வெண்டைக்காய் சாம்பாருக்கு தேவையான பொருள்கள் பாருங்கள் என்னென்னு. வெண்டைக்காங்க கால் கிலோ வெண்டைக்காய், ரெண்டு பச்சை மிளகாங்க, வெங்காயங்க, கொத்தமல்லி தழை, அடுத்து கருவேப்பிலை, இந்த இவ்வளோ பருப்புங்க, ஒரு நூற்றம்பது பருப்பு இருக்கும், சாம்பார் தூளுங்க. டக்குன்னு ஈஸியாக செய்யலாங்க. வெண்டைக்காய் ரொம்ப நல்லதுங்க. வலுவலுன்னு இருக்குமே அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க, வலுவலுன்னு இருக்காதுங்க. பாருங்கள், செய் செஞ்சு பாருங்கள். அடுத்து பருப்பு வேக வச்சுக்கலாங்க. பருப்பு எடுத்து வேக வச்சுக்கலாம். குக்கரில் ரெண்டு விசில் விட்டுக்கலாங்க. இந்த பக்கம் சட்டி வச்சாச்சுங்க. லைட்டாக ஆயில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வெண்டைக்காய் போட்டுக்கோங்க. எப்போதுமே வெண்டைக்காய் வந்து நீங்கள் வாங்கின எடுத்த உடனே வாங்கின உடனே செய்கிறத விட கொஞ்சம் லேட்டாகி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருக்க வச்சு கூட செய்யலாங்க. செஞ்சோன்னா அந்த வலுவழுப்பு தன்மை போகுங்க. நம்ம என்ன ரெசிபி வேணால் செய்யலாம். வெண்டைக்காய் நல்லா வணக்கிடலாங்க. இந்த சைஸில் வெட்டிக்கோங்க. சாம்பாருக்குங்கும்போது இந்த சைஸில் வெட்டிக்கோங்க, நல்லாயிருக்கும். சாம்பாருன்றதுனால இந்த சைஸில் வெட்டிக்கிட்டீங்க. நான் நைட்லேயே வெட்டி ஃபேனு கடியில் வச்சுட்டேங்க. நல்லா வணங்கட்டுங்க. ஒரு பால் ஸ்டேஜ் வெந்ததுக்கப்புறம் வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா போட்டுருங்க கூடையும். ரெடி ஆகட்டுங்க. பண்ணவா?
லைட்டாக உப்பு போட்டுக்கலாங்க. இந்த காய்க்கு லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். இல்லைன்னா சாம்பாருக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டாக பருப்பு பருப்பு மற்ற காய்கள்லாம் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்போது வெண்டைக்காய் மட்டும் சப்புன்னு இருக்குங்க. அதனால்
எதுக்கு?
அதனால் போட்டுக்கலாங்க லைட்டாக உப்பு காய்க்கு. இந்த ஸ்டேஜில் வணக்கிக்கோங்க. பார்த்தீங்களா, வாசம் அந்த வலுவழுப்பே இருக்காதுங்க. வலுவழுப்பு இது இல்லைன்னா சாம்பார் நல்லா இருக்குங்க. இல்லைன்னா கொஞ்சம் ஒன்றும் இல்லைங்க, தப்பு இல்லை, வலுவலுன்னு இருக்கும், ஒரு மாதிரியாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வணக்கி எடுத்துட்டிங்கன்னா வலுவழுப்பு இருக்காதுங்க. அதுக்கு நீங்கள் முதலாவது என்ன செய்கிறீங்கன்னா, வாங்கின உடனே வைக்கக்கூடாதுங்க. ஃப்ரெஷ்ஷாக வைக்கவே கூடாது. ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்கன்னா அது கொஞ்சம் இதாகுங்க. ரெடி ஆயிடுச்சுங்க பருப்பு. பருப்பை ஊற்றிக்கலாம். பாரு எரியுதான் பாரு.
நல்லா கொழுந்து விட்டு எரியுது.
புளிக்கரைசலை போட்டுக்கோங்க. மூணு பழம் பொடி பழங்க, மூணு பழம் போட்டுக்கோங்க. நான் புளிக்கரைசலை ஊற்றிருக்கிறோம். அடுத்து தாளிக்கலாங்க. தாளிக்க முன்னாடி பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் சாம்பாருக்கு போடுங்க, நல்லாயிருக்கும். எந்த சாம்பார் வச்சாலும் போடலாங்க. வெங்காயத்தை நம்ம வணக்கிட்டோம். வெங்காயம் ரெண்டு மிளகா வணக்கிட்டோம். மஞ்சத்தூளுங்க. வெண்டைக்காவை போட்டுக்கோங்க.
வேக ரெடி ஆட்டுங்க. லைட்டாக காயில் போட்டுருக்குறாங்க, பார்த்து போட்டுக்கோங்க. வெண்டைக்காயில் போட்டாச்சு ஆல்ரெடி. எல்லாம் கடுகு போட்டுக்கலாங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாங்க. கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு சாம்பார் தூளுங்க, வீட்டில் அரைச்சது போட்டுக்கோங்க. நமக்கு கடைசி ஸ்டேஜில் தான் போடுவோம். ஒரு பொருள் வருது பாருங்க, இதை ஊற்றிக்கலாங்க.
வெண்டைக்காய் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. அனைவரும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். மறக்காதீங்க நம்ம சேனலை tamil creekங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்போ தாங்க நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உங்கள் மொபைலுக்கோ டிவிக்கோ வந்து சேருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.